Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகிறாங்க. ஸோ அமித்ஷாவை சந்திக்கிறது தான் போகிறாங்க. ஓபிஎஸ் கேட்கும்போது அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக செங்கோட்டையன் தான் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சந்திப்புக்கு அப்புறம் பொதுக்குழு நடக்குமோன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. போட்டி பொதுக்குழு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, பொதுக்குழுவால் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அதே பொதுக்குழுவை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அணியை உருவாக்கி ஸோ நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் இரட்டை இலை முடங்குற ஒரு சூழ்நிலை வரும். எடப்பாடி பழனிசாமிக்கு பலமே இரட்டை இலை தான். இரட்டை இலை இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பேசுவார். அப்போ கட்சியை ஒன்றிணைக்கும் பணியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கிடலாம்ன்ற எண்ணத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானும் போட்டு வச்சுருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா கண்டிப்பாக வந்து பிஜேபிக்கு வாக்குகள் விழுவும். ஆனால் அதில் என்ன சிக்கல்னா, பலமான அதிமுக ஆயிடுச்சுன்னா பாஜக வளர முடியாது. அதுவுமே ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா தமிழக பாஜக தலைவர் ரொம்ப ரொம்ப வளர்ச்சி இருந்துச்சு. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்தப்புறம் பெரிய லெவலில் வளர்ச்சி இல்லை. அது வளர்றதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பாஜகவினரை விரும்பலை. அதாவது பாஜகவினர்னால் ஒரு நாலு எம்எல்ஏக்கள் தான் இருக்கணும். அது இப்போ நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்காங்க எம்எல்ஏக்களாக. ஸோ இவங்க தொடர்ந்து ஜெயிக்கணும். தமிழ்நாட்டின் பாஜக அடையாளமாக இவங்க ஒரு நாலஞ்சு பேர் தான் மட்டும்தான் இருக்கணும், மித்தவங்கெல்லாம் இருக்கவே கூடாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாஜகன்னா இந்த ஒரு நாலு பேர் தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நல்லா தெரியணுன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆனால் அண்ணாமலை இருந்தாருன்னா கண்டிப்பாக நிறைய பேரை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அண்ணாமலை பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எம்எல்ஏ எலெக்ஷனும் பார்த்திங்கன்னா ஜெயிக்கலை. அவரோட மிகப்பெரிய லெவலில் தமிழக பாஜக தலைவராக வந்த அப்புறம் திமுக அட்டாக்கு, அதிமுக அட்டாக்கு, ஸோ இதுதான் அவர் வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டுச்சு. ஓபிஎஸ் கூட பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. பாஜகவோட கூட்டணி இல்லைன்ற பட்சத்தில் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி விஜயோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்துலையும் சிக்கியிருக்காரு, கூட்டணி ஆட்சி. ஸோ பிஜேபி பார்த்திங்கன்னா மூத்த தலைவர்லேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சின்றப்ப வந்து பிஜேபி எவ்வளோ சீட்டு கேட்பாங்கன்றா ஒரு தோராயமாக நூறு சீட்டு மேலே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சீட்டு. ஸோ ஐம்பது சீட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில். ஸோ இப்போ இவ்வளோ கூட சீட்டு கொடுத்தா ஜெயிச்சிருவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை இருக்கும்போது தனித்து போட்டியிடும்போது வாக்கு சதவீதம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்சியினர் தமிழ்நாட்டில் மத்தியில் பார்த்தீங்கன்னா மித்த கட்சியினர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெம்பாக இருக்க முடியும். ஸோ நீங்கள் கூட்டணி கட்சியே பார்த்தீங்கன்னா கூட்டணியோட பலத்தையே நம்பிட்டு இருந்தீங்கன்னா, குறிப்பிட்ட அதிமுகவை நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. நம்ம பத்தொன்னா பதினொன்னா கட்சியாக தான் இருக்குன்ற மாதிரி அவ்வளோ தூரம் அழுத்தி சொன்னாலுமே பிஜேபி மேலிடம் பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கே விரும்புச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக இடத்த தான் பாஜக பிடிக்கணும். ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிருச்சுன்னா கண்டிப்பாக அதோட வெற்றியை பார்த்திங்கன்னா தடுக்க முடியாது. அதிமுக பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக இல்லை ஆளுங்கட்சியாக வரும். திமுகவே அதிமுகன்ற ஒரு நிலை தான் இருக்கும். ஸோ பிஜேபி உள்ளே வர முடியாது. அதனால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்திங்கன்னா பிஜேபி தயங்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதன சாதக மனநிலையே பாஜக இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவரோட வசம் பார்த்திங்கன்னா அதிமுக இருக்க வரைக்குமே பிஜேபிக்கு தான் லாபம். ஏன்னா எடப்பாடியோட வழக்கு நிறைய இது பார்த்திங்கன்னா பிஜேபி வசம் சிக்கிறக்கால ஒரு எடப்பாடி பழனிசாமியை ஒரு ரிமோட் வச்சு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பிஜேபி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கெடு வச்சிருந்தார்ல, அது முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து அடுத்த ஒரு மூத்த தலைவர் பார்த்திங்கன்னா பேட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு ஒருத்தரூவா ஒரு வான்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலுமணிக்கு இது ஒரு லாபம் சொல்கிறாங்க செங்கோட்டையன் பேசுனால. கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அடுத்த நிலையில் இருக்கவர் செங்கோட்டையன். இப்போ எடப்பாடிக்கு அடுத்து நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் கனவுல இருக்கவர் செங்கோ இவர் எஸ்பி வேலுமணி. அதுக்கு தடங்களாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போட்ட சீனியர்கள் இருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் பேசினால ஒரு அதிருப்தியில் அவர் மாவட்ட செயலாளர் பதவியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பறிச்சிட்டாரு. இப்போ அவர் அவுட்டு, அதிமுகலேருந்து கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டு தான் பட்டிருக்காரு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு சாதகமாயிருச்சு. ஸோ நம்மளுக்கு இருந்த ஒரே ஒரு இடைஞ்சலாக இருந்தவர் செங்கோட்டையன். செங்கோட்டையனை இப்போ காலி பண்ணி லைட்டாக வந்து ஓரம் கட்டியாச்சுன்ற மாதிரி மனநிலையில் இருக்கார். ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா பிஜேபியும் பிஜேபி சார்ந்த ஆர்எஸ்எஸ் நம்பி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த சிஎம் ஆயிரநூறு கனவுல இருக்கதா சொல்கிறாங்க. பிஜேபி பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆக்குறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிமுகக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பிஜேபி வந்து எப்படியா க தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணும்னா அதிமுக ஓரம் கட்டணும். அப்போ அதிமுக ஓரம் கட்டணும்னா அதிமுகவில் ஆட்சியிலேயே உட்கார நபர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக இருக்குன்றதான் வந்து அவங்க எண்ணமாக இருக்குது. இப்போ எப்படி வந்து மகாராஷ்டிரா நடந்துச்சு, ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சராக இருந்தார், சிவசேனா தான் ஆட்சி இருந்துச்சு. இப்போ சிவசேனா பார்த்திங்கன்னா அந்த கட்சியை வந்து ஏக்நாத் ஷிண்டே துணை முதலமைச்சராக தான் போகிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா பிஜேபி அங்கே எப்படி ஆட்சி பிடிச்சோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தேர்தலே நடந்துடாது. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலும் அவங்க குறியாக இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.